ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே.
அண்ணா, இது குழந்தைங்களுக்கு பாடுற பாட்டாச்சே.
நீ எனக்கு குழந்தை தானேம்மா.
அ. ம்.
ஏன்னா அண்ணன்கள் தங்கை அப்படிதானே பார்ப்பாங்க.
ஆ.
தங்கைக்கு எதுவும் தெரியாது, நம்ம தான் வந்து பாதுகாக்கணும் தங்கைய, நம்ம தான் பொத்தி பொத்தி வளர்க்கணும்னா சில அண்ணன்மார்கள்லாம் நினைப்பாங்க.
ஆ. சரி. ஆ.
இப்ப என்னன்னா அந்த பாசமலர் படத்துல வர இது ஒரு பாட்டா தான் வந்து இப்ப கேரளால வயநாட்டுல ஓட்ட போறாங்க அண்ணனும் தங்கையும் சேர்ந்து.
ஓ! பாசமலர் தமிழ்நாட்டுல ஓடும். Wayanad-ல ஓடுமா?
ஓடும், தமிழ் படங்கள்லாம் ஓடுதா இல்லை எல்லா பக்கமும், பார்ப்போம் என்னங்கிறத.
ஆ. ம்.
இதுல என்னன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி ரேபரேலி வயநாடு ரெண்டு இடங்கள் நின்னு போட்டி போட ரெண்டு இடங்களையும் வெற்றி பெற்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அமேதி தொகுதியில நின்னாரு, வயநாட்டிலையும் நின்னாரு, அமேதியில் தோல்வி அடைஞ்சாரு. வயநாட்டுல ஜெயிச்சதன் மூலமாக தான் நாடாளுமன்றத்துக்குள்ள ராகுல் காந்தினால போக முடிஞ்சது. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஜெயிச்சுட்டாரு.
ம்.
ஆனா இக்கட்டான நேரத்துல கை கொடுத்தது வயநாடு மக்கள் தான்.
ம்.
அதனால அவங்கள விட்டுட்டு போறதுங்கிறது கொஞ்சம் நெருடலா இருந்திருக்கு ராகுல் காந்திக்கு. அந்த மக்கள் வருத்தப்படாத மாதிரி ஒரு முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி வந்து நினைச்சாங்க. முக்கியமா ராகுல் காந்தி வந்து நினைச்சாரு.
ம்.
அவருக்கே வயநாட்டுல இருந்து நன்றி சொல்றப்ப எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியவே இல்லை, மோடி கூட பரமாத்மா வந்து சொல்லுவார், எனக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க, மக்களாகிய நீங்கள் தான் சொல்லணும்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப குடும்பத்தினர் சார்பாக சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
காங்கிரஸ் குடும்பமா? காந்தி குடும்பமா?
ஆமா, காந்தி குடும்பம் காங்கிரஸ் குடும்பம் ஒண்ணுதானே, அதானே பிஜேபி சொல்றாங்க.
சரி.
ஏன்னா அதுல முடிவெடுக்கிற யார் யாருன்னு பாக்கணும் நம்ம. சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கார்கே.
ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி. சரி, ஓகே.
ஆமா, இப்ப என்னன்னா வயநாடு தொகுதியை பிரியங்கா காந்தி போட்டியிடுவார்னு அறிவிச்சிருக்காங்க.
ஆ.
வயநாட்டுல ராஜினாமா பண்றாரு ராகுல் காந்தி. இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்டா இருக்கு.
ஓகே. ஆ.
ஏன்னா முதல் முறையாக அரசியல் பிரவேசம் வரப்போறாரு பிரியங்கா காந்தி.
ஆமா. அதாவது தேர்தல் அரசியலுக்குள்ள வரப்போறாங்க, போட்டியிடுறது.
ம்
அவங்க பதினேழு வயசுல இருந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஆனா முதல் முறையா இப்பதான் வந்து போட்டியிட போறாங்க. அதுவும் ஒரு இடைத்தேர்தல்ல போட்டியிட போறாங்க அஹ் பிரியங்கா காந்தி. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிந்தனை மாநாடுலாம் போட்டாங்க ராய்ப்பூர்ல. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குடும்பத்துக்கு ஒரு பதவி தான் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ ஒரே குடும்பத்துல இருந்து மூணு எம்பி இருக்காங்கல்ல, அததான் வந்து பாஜகல இருந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அஹ் இந்த மாதிரி வந்து செஷாத் பூனாவாலா, இவர் பாஜகவோட செய்தி தொடர்பாளர், வயநாடு மக்களுக்கு அவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு. அஹ் அது மட்டும் இல்லாம இது ஒரு கு- அஹ் குடும்ப கம்பெனிங்கிறது திரும்ப வந்து நிரூபணமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா மூணு பேர் இருக்க போறாங்க உள்ள அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் வாரிசு அரசியலோட அடையாளம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஏன்னா நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி மட்டும் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாரு, இப்ப கூட பிரியங்கா காந்தி சேர்ந்து வேற கேள்வி எழுப்புவாங்க.
ம். ஏன்னா வந்து பிரச்சாரத்திலே ராகுல் காந்தியோட கேள்விகளை கூட ஓரளவு மேனேஜ் பண்ணாங்க. சில கேள்விகள் பிரியங்கா கேட்டதுக்கு பதில் சொல்ல முடியாம பாஜக காரங்க திணறினாங்க. இப்ப நாடாளுமன்றத்துல என்ன நடக்க போகுதுங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா தான் மாறி இருக்கு.
ஏன்னா நாடாளுமன்றத்துல பிரியங்கா காந்தி பிரச்சாரங்கிறது பயங்கர ஃபயரா தான் இருந்தது. அவங்க போராட்டங்கள்லாம் அவ்வளவு கூட்டம்லாம் இருந்தது.
ம்.
இப்ப வயநாட்டுல இருந்து போட்டியிட போறாங்க. அவங்க பேசுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு பெண், நிச்சயம் போராடுவேன், வயநாடு மக்களுக்கான எல்லா தேவையும் நான் நிறைவேற்றுவேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து வயநாடு மக்களுக்கு ரொம்ப நன்றி, நான் வேற தொகுதி எம்பியா இருந்தா கூட வயநாட்டு மக்களுடைய தேவைகளெல்லாம் நான் பூர்த்தி பண்ணுவேங்கிறது அவரும் வந்து வாக்கு கொடுத்திருக்காரு.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரியங்கா காந்தி இன்னொரு இந்தியா இந்திரா காந்தியா தான் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் பா பாக்குறாங்க. ஏன்னா மீண்டும் வந்தார் இந்திரான்லாம் நேற்று பதிவெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஏன்னா ஹேர் கட்டு தோற்றம் எல்லாம் இந்திரா காந்தியை ஞாபகப்படுத்துற மாதிரி தான் இருக்கும்.
எல்லாம். ஆமா, அது வந்து ரேபரலி அப்படிங்கிறது இந்திரா காந்திக்கு இன்னமும் வந்து அந்த மக்கள் மத்தியில ஒரு கிரேஸ் இருக்கு. அப்ப ரேபரலியில நிறுத்தி இருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அரசியல் வந்து டெல்லியை நோக்கி தான் ஒரு முக்கியமான அரசியல் சூழல் இருக்கு. அங்க இருக்க வேண்டிய கட்டாயம் வந்து ராகுலுக்கு இருக்கு. அதனால அவரோட தொகுதி அங்க பக்கத்துல இருந்தா கரெக்டா இருக்கும். Wayanad ங்கிறது தென் மாநிலத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த தென் மாநில ஒரு முகமா வந்து நாங்க பிரியங்கா காந்தியை மாத்துவோம், வடக்குல வந்து இவர் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, வட மாநில முகங்களாக ராகுல் காந்தி, தென் மாநில முகங்களாக பிரியங்கா காந்தி.
ஆமா, இது வடக்கு தெற்குன்னு நாட்டை பிரிக்கிறாங்கிறது ஒரு பாயிண்ட் வேற எடுத்து கொடுத்திருக்காங்க பிஜேபி பிஜேபிக்கு.
ஆமா, இதுல என்னன்னா வயநாட்டுல ராகுல் காந்தி எதிர்த்து போட்டியிட்டவங்க ஆனி ராஜா, டி ராஜாவுடைய மனைவி.
ம்,
அவர் தான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்காரு.
ஆமா.
இப்ப ஆனி ராஜா என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி ரேபரலியை தக்க வச்சுக்கிட்டு தான் ஒரு முக்கியமான முடிவு.
ம்
ஏன்னா இப்ப அரசியல் தேவை அப்படிதான் இருக்கு, பிரியங்கா காந்தியை நிச்சயம் இந்த மக்களை வரவேற்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே.
ம் நானே வரவேற்கிறேன், நீங்க என்ன வேட்பாளரை போடாதீங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க.
ஆமா, இப்பதான் பொது வேட்பாளரை போடுவாங்களா இல்லையாங்கிறத வந்து இடதுசாரிகளும் இந்தியா கூட்டணியும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஓகே ம்
பட் அவங்களே எதிர்த்து நின்னவங்களே வரவேற்றிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம், அவங்க வெற்றி பெற போறாங்கன்னு இப்பவே தெரியுது.
ம் ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, வி டி சதீசன் இவர் தான் வந்து எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸோட மூத்த தலைவர் கேரளால. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு ரொம்ப பிரியப்பட்ட பிரியங்கா காந்தியை ராகுலும் காங்கிரஸும் நியமிச்சிருக்காங்க. ராகுலும் காங்கிரஸும் வேற வேற மாதிரி அவர் சொல்றாரு, நியமிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து நாங்கள் கேரளாவோட மக்களுக்கு ஒரு பிரியப்பட்ட தலைவரா வந்து நாங்க பிரியங்கா காந்தியை மாத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி கேரளா காங்கிரஸ்ல இருந்து குரல் கொடுத்திருக்காங்க.
இதுல எங்கப்பா கார்கே, அவர் தான்ப்பா அறிவிச்சாரு, அவருக்கு யாரும் நன்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவர் யாரும் வரவேற்க மாட்டேங்கிறாங்க.
அவர் அதுதானே இங்க கேள்வியா இருக்கு, அவர் எங்க கார்கே?
கார்கே அந்த பிரஸ் மீட்ல சொல்றப்ப என்ன சொன்னான்னா, ரேபரலி குடும்பம் குடும்பமா காந்தி குடும்பம் தான் சொந்தமா இருக்கு, அதனால அங்கதான் தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறோம்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு.
அவரே சொல்றாரு, காந்தி குடும்பம் தாங்கிற மாதிரி அவரே சொல்றாரு. ஏன்னா முன்னாடியே சொல்லியிருந்தாரு, இந்த முடிவு யார் எடுப்பா அப்படின்னா ராகுலே எடுப்பாரு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ம். இப்ப ராகுலே இந்த முடிவு எடுத்துட்டாரு, கார்கே பக்கத்துல வச்சுக்கிட்டு.
சோ வந்து முடிவு, ஆமா, அது வந்து திரும்ப பிஜேபி வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நீட் தொடர்பா எழுந்த பிரச்சனை வந்து இந்தியா முழுவதும் பேசுபொருளா மாறி இருக்கு. இப்ப மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ரெண்டு விதமான முறைகேடு இந்த தேர்வுல வந்து நடந்திருக்கு. ஒண்ணு வந்து அந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு கருணை அடிப்படையில மதிப்பெண் வந்து கொடுத்தது.
ம்
அது மத்திய அரசு படி கொடுக்கவே கூடாதுன்னு உத்தரவே இருக்கான். அப்படி கொடுத்துட கூட அது முதல் முறைகேடு.
ஓகே.
ரெண்டாவது முறைகேடு என்னன்னா தேர்வு மையங்களை நடந்திருக்கு, அதை என்னால கண்டறிய முடியுது. ஆனா அந்த தேர்வு தாள் கசிஞ்சதாக அதுக்கான ஆதாரம் எங்கேயுமே இல்லை.
ஆதாரம் இல்லைன்னா எதுக்கு ராஜஸ்தான்ல கைது பண்ணாங்க? பேப்பர் லீக் நடந்திருக்குன்னு சொல்லி தான் நிறைய பேரை கைது பண்ணாங்க.
ஆமா,
ஒருவேளை சந்தேகப்பட்டு அவங்கள சந்தேகப்பட்டு கைது பண்ணிட்டாங்களா?
அது தெரியல. ஆனா அவர் அப்படிதான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ஆ.
ஆனா ஒத்துக்கிட்டாரு, ரெண்டு முறையீடு நடந்திருக்குங்கிறத இப்பதான் முதல்ல ஏத்துக்கிறாங்க பிஜேபி.
ஆமா, அதான் ரெண்டு முறைகேடுங்கிறதே இவ்வளவு பெரிய முறைகேடா இருக்கே, இது ஏதோ ரெண்டு தான் நடந்திருக்குங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ஆமா, இப்ப இதை உச்சநீதிமன்றம் விசாரிச்சு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரொம்ப கொந்தளிச்சு போய் சொல்லிருக்காங்க. இந்த வந்து மோசடி பண்ணிட்டு வர மாணவர்கள் இன்கேஸ் எதிர்காலத்துல மருத்துவர் ஆனால் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், இந்த சமூகத்தோட பெரிய அச்சுறுத்தலாவே அது மாறாதா அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இந்த நீட் தேர்வு மோசடி நடந்திருந்தால் அது வந்து பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு சதவீதம் நடந்திருந்தாலும் மத்திய அரசு அதை ஒத்துக்கணும். அதே மாதிரி அந்த தேசிய தேர்வு முகமையும் அதை ஏத்துக்கணும்.
ஆமா.
எங்களுக்கு ரெண்டு வார காலத்துக்குள்ள பதில் சொல்லுங்கன்னு உச்சநீதிமன்றம் இப்ப வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஓகே. தேசிய தேர்வு முகமையே மத்திய அரசு கண் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அவங்க தான் கருணை மதி மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி மத்திய அரசுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி ஏதோ விளக்கம் கொடுத்து உருட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து இங்கே தமிழ்நாட்டுல மட்டும்தான் பேசிட்டு இருந்தாங்க நீட்டுங்கிறது. இப்ப எல்லா தலைவர்களும் அகிலேஷ் யாதவ், அஹ் ஷிண்டே, சி- எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு வீடியோ ஒன்று வந்து வைரல் ஆயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, அஹ் குஜராத்ல எடுக்கப்பட்டதா சொல்ற அந்த வீடியோல ஒரு அம்மா பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி என்னோட பொண்ணுக்கு சீட்டு கிடைக்கல, ஆனா வந்து டுவெல்த்ல பிசிக்ஸ்ல ஒரு மார்க் தான் வாங்கியிருக்காங்க அந்த பொண்ணு, இன்டர்னல்ஸ்ல இருபது மார்க் சேர்த்து இருபத்தோரு மார்க் தான் அவங்களோட மதிப்பெண்ணு, அவங்களுக்கு வந்து எழுநூத்தி இருபது மார்க் கிடைச்சிருக்கு நீட்ல, இது எப்படி சாத்தியம், இதை சிபிஐ விசாரிக்கணும், இதுல நிறைய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க.
ம்.
இந்த வீடியோவை இங்கே திமுக எம்பி தயாநிதி மாறன் வந்து எக்ஸ் தளத்துல பதிவிட்டு மேலும் ஒரு மோசடிங்கிற மாதிரி போட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி அங்கங்க மோசடிகள் வந்து தினசரி கிளம்பிக்கிட்டே தான் இருக்கு. இதுல உண்மை எது பொய் எது, அதை தாண்டி வந்து இதுல மோசடிகளுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறத மத்திய அரசு தான் பார்க்கணும்.
ஏன்னா நியாயமா கனவுகளை வளர்த்துக்கிட்டு சின்ன வயசுல இருந்து டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சீட் வந்து மறுக்கப்படுது. சந்து பொந்து வழியா வந்து வரவங்களுக்கு பணம் காசு மூலமா அந்த சீட் வந்து கிடைக்கப்படுது.
ம்.
ரொம்ப அபத்தமா தான் இருக்கு. நீட் பிரச்சனைக்கு அப்புறம் இப்ப இந்தியாவில் இருக்கிற இன்னொரு முக்கியமான பிரச்சனைங்கிறது ரயில்வே துறை தான். அந்த ரயில்வே துறையில் என்ன நடக்குதுன்னே தெரியல. மக்கள் உயிரை பணைய வச்சுக்கிட்டு போற மாதிரி ஆயிடுச்சு இப்ப ரயில்ல.
ம் ஆமா, இந்தியாலே எந்த மூலைக்கு வேணா போகலாம் ரயில் மூலமா அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்போர்ட்டா இருக்கு. அதுல வந்து தினசரி இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அஹ் அதுல வந்து மம்தா இப்ப கேள்வி கேட்டிருக்காங்க. மேற்கு வங்கத்துல பதினைந்து உயிர்களை பறிச்சிருந்தது அந்த ரயில் விபத்து. அதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மத்திய அரசுக்கு அலட்சியம் தான் காரணம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே மாதிரி மத்திய அரசுக்கு என்ன வேலை அப்படின்னா தேர்தலில் ஜெயிக்கிறது, இது மட்டும் தான் பிஜேபிக்கு வேலை. பயணிகள் மேலேயோ ரயில்வே தொழிலாளர்கள் மேலேயோ இவங்களுக்கு வந்து எந்த அக்கறையுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் காலி பணியிடங்கள் ரயில்வே துறையில இருக்கதா சொல்றாங்க. அதனால ஒரே லோக்கோ பைலட் பத்து மணி நேரத்துக்கு மேல தொடர்ந்து ரயில் ஓட்டுறதும் இந்த விபத்துக்கு காரணம். அதே மாதிரி சிக்னல் குறைபாடும் இந்த விபத்துகளுக்கு காரணமா அமையுது. அதெல்லாம் சொல்லி தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, இப்ப இன்னொரு தகவல் வேற வெளியே இருக்கு.
ம்.
அஞ்சரை மணில இருந்தே அந்த சிக்னல் வேலை செய்யவே கிடையாதான்.
ம்.
இப்ப வேலை செய்யாத சிக்னலை பார்த்து முன்னாடி நிப்பாட்டிக்கணும் ரயில, யாருமே நிப்பாட்டவே இல்லை.
ம். ஆமா, அந்த அளவுக்கு தான் ஊழியர் பற்றாக்குறையும் அங்க இருக்குது ரயில்வே துறையில.
ஆமா.
ஆனா அஸ்வினி வைஷ்ணவ் அவர் சும்மா அந்த அவரோட விளம்பரங்களை பண்றது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரே தவிர ஏதாவது பண்றாரா? ஏன்னா மக்களை சந்திச்சு அவரு அமைச்சராகல, ராஜ்யசபா எம்பிஆர் தான் அமைச்சராயிருக்காரு.
ம்.
இதுவரையும் அவர் ராஜினாமாங்கிற பேச்சே வந்து எவ்வளவு பேர் சொன்னாலும் அதை பத்தின பேச்சே அவங்க பேச மாட்டாங்க.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. முக்கியமா அந்த ரயில்ல அந்த கவச்சுங்கிற சிஸ்டமும் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
எந்த, எந்த ரயில தான் அதை பொருத்துனாங்கிறதும் தெரியவே இல்லை.
ஆமா, கவர்ச்சி எதுலயுமே இருக்க மாதிரி தெரியல. இந்த விபத்து அடிக்கடி நடக்குது இப்ப.
ஆமா, இவங்க முழுக்க முழுக்க வந்தே பாரத்ல மட்டும் தான் ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க. அதான் வந்தே பாரத்தோடைய அந்த திட்டத்துல இருந்த ஐஎஃப்சி முன்னாள் மேலாளர் மணிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. வந்தே பாரத் ரயில் வந்து மேல்தட்டு மக்கள் போறதுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு ரயில், வடிவமைச்சரே சொல்றாரு அவரு ரயில்.
ம். ஆமா. ஆ.
ஆனா மத்திய அரசாங்கம் வந்து சாதாரண மக்களை கணக்குல எடுத்துக்கவே கொள்ளவே இல்லை. அதனால நிச்சயம் அவங்களே கணக்குல எடுத்துக்கணும். அதே மாதிரி ஏசி கோச் அல்லாத நான் ஏசி அந்த ரயிலையும் இன்னும் அதிகமாக்கணும், இப்ப போயிட்டு இருக்கிறதையும் கம்மி பண்ணிடக்கூடாதுங்கிறத கோரிக்கையாவே வச்சிருக்காரு.
ம். ஆமா, அவரே சொல்றாரு. அவர் நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாரு அந்த இன்டர்வியூல. இந்த சுதான்ஷு மணிங்கிறவரு பணத்தை எப்படி விரயம் பண்றாங்க, ரயில்வே துறையில எவ்வளவு குளறுபடி இருக்குங்கிறத டீட்டெயிலா பேசியிருக்காரு.
ம்.
அமைச்சர் மேலையும் குற்றச்சாட்டுலாம் இருக்கு. பட்டு பாஜக வந்து வாயே திறக்காம இருக்காங்க இந்த விஷயத்துல.
ஆமா, இன்னொரு விஷயமும் இருக்கே, நிறைய விஷயம் இருக்கே வாய் திறக்காம.
ம். ஆமா.
மணிப்பூர் இருக்கு, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கு, மீட்டிங் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காரு அமித்ஷா டெய்லியும்.
ஆமா, கல் ஆமா, உள்துறையிலையும் பிரச்சனை இருக்கு. கல்வி, ரயில்வே ஒரு பக்கம்னா, உள்துறை அமைச்சகத்துல ஜம்மு காஷ்மீருக்கு ஒரு மீட்டிங் போட்டு கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப அடுத்து மணிப்பூருக்கு ஒரு மீட்டிங்கை போட்டு கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த டயலாக்லாம் மாத்துறதே இல்லை. எல்லா பிரச்சனையும் கடுமையான நடவடிக்கை. ஆனா என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு இப்போ வரையும் தெரியல. அதுல புதுசா ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதுசு இல்லை, இது ஏற்கனவே பண்ணாங்க.
ம்.
மெய்த்தி பிரதி பிரதிநிதிகளையும் குக்கி பழங்குடி பிரதிநிதிகளையும் கூப்பிட்டு வச்சு பேசுறதுங்கிறது. அதுலயே வந்து மைத்திகளுக்கு ஆதரவா வந்து பிரேன் சிங் அங்க முதல்வராக இருக்கவர் பேசினாருங்கிறது பெரிய சர்ச்சையாச்சு.
ம்.
இப்ப திரும்பியும் நாங்க கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம் கூடிய விரைவில்னு சொல்லியிருக்காரு. அது எவ்வளவு கூடிய விரைவில்ங்கிறது அவருக்கு தான் தெரியும்.
தெரியல. அதே மாதிரி இப்பதான் போப்பாண்டவர் சந்திச்சுட்டு வந்திருந்தாரு பிரதமர் மோடி.
ம்.
அதை வச்சு நிறைய பேர் வந்து கடவுளையே பார்த்துட்டாரு போப்புலாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மொய்த்ரா சொல்றாங்க, மணிப்பூர்ல நூறுக்கும் மேற்பட்ட தேவாலயங்கள்லாம் எரிஞ்சுது, அதை பத்திலாம் மோடி அரசாங்கம் கண்டுக்கவே இல்லை, அதை விட்டுட்டு போப்பை மட்டும் சந்திச்சுட்டு வர்றதுனால நிலைமையெல்லாம் எதுவும் மாறாது.
அது ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இங்க ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு டேமேஜ் கண்ட்ரோலான்னு எதிர்கட்சிகள் கேட்கறாங்க.
கல்வித்துறையில ரயில்வே துறையில எல்லாம் நிறைய பிரச்சனைகள் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த மந்திரிகளுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும் பாஜகல இருந்து.
ம்.
ஏன்னா இந்த வருஷ இறுதியில மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதுக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ரெண்டு ரெண்டு பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா மகாராஷ்டிராவுக்கு யார் பொறுப்பாளர் அப்படின்னா அஸ்வினி வைஷ்ணவ் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. ஏன்னா மத்திய பிரதேசத்துல கடந்த முறை ச-, நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிகமா தொகுதியில ஜெயிச்சது காரணம் அஸ்வினி வைஷ்ணவ் போட்டு கொடுத்த திட்டம் தானா.
ஓ!
அதனால நீங்க இதை பாருங்கன்னு தான் சொல்றாங்க பாஜகல இருந்து.
இல்ல அவரே அவருக்கு ஒரு திட்டத்த போட்டு ஒரு தொகுதியில நின்னு ஜெயிக்கலாம். ஆனா அவர் ராஜ்யசபா எம்பியா இருந்துகிட்டு அப்படி என்ன திட்டம் போடுறாருன்னு தெரியல. இல்ல இந்த திட்டம்லாம் போடுறதுனால தான் ரயில்வே துறையில எந்த திட்டமும் போடுறது இல்ல போல.
ஆமா, அதே மகாராஷ்டிரால பூபேந்திர யாதவ், அஸ்வினி வைஷ்ணவ் ரெண்டு பேருமே அமைச்சரா இருக்காங்க.
ம். ஆமா. ஆ.
அது அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட், அதை விட்டு இவருக்கு இதுதான் ஃபோக்கஸ் பண்ணுவார் போல தெரியுது.
ம்.
அதே மாதிரி ஹரியானாக்கு வருவோம். ஹரியானா யாரு பொறுப்புனா தர்மேந்திர பிரதான், கல்வித்துறை அமைச்சர்.
ம். அமைச்சர். அப்ப அது ஓகே. ஆ.
அடுத்து ஹரியானா, ஜ- ஜார்க்கண்ட்.
ஹரியானா முடிஞ்சு. ஜார்க்கண்ட். ஆ.
ஜார்க்கண்டுக்கு வந்து இந்த பாக்கெல்லாம் சாப்பிடுவாப்புல அடிக்கடி சிவராஜ் சிங் சௌஹான்.
நட்டாவா? சவுகானா?
நிறைய பேர் இருக்கனால கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது.
ஆமா. இவர் தான் ஹெல்த் மினிஸ்டர் பாத்துக்கங்க. அவரே பான்லாம் போடுறாருன்னு காங்கிரஸ்ல இருந்து வீடியோலாம் போட்டாங்க. அ நட்டாக்கு.
ஆமா
அதனால கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். சிவராஜ் சிங் சௌகான் அத பார்க்க போயிருவாரு. ஆ.
ஆமா, அதான் ஹிமந்தா பிஸ்வா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜார்க்கண்ட்
ஓகே. அவர் அசாமே விட்டுட்டு வந்துருவாரு. மொத்தமா மாநிலத்தையே விட்டுட்டு இங்க கிளம்பிருவாரு.
மாத்திட்டு ஃபுல்லா போட்டோஷாவா போட்டுக்கிட்டு இருப்பாப்புல. அவர் ராகுல் காந்தி வச்சிருக்கிறது இந்திய சட்டம் கிடையாது, சீனோட சட்ட புத்தகம் கையில வச்சிருக்காருன்னு பாப்புல.
ம். அவர் வந்து போட்டு போட்டு டெலீட் பண்ணுவாரு போஸ்ட்.
அவருக்கு
அதுக்கே அவருக்கு நேரம் பத்தாது. இதுல ஒரு மாநில முதல்வரா இருக்காரு, இன்னொரு மாநிலத்துக்கு பொறுப்பாளரா இருக்காரு. ஆனா இது காங்கிரஸ் மாதிரியே பாஜகலையும் சொல்லுவாங்க, எங்களுக்கு கட்சி பொறுப்புல இருக்கவங்களுக்கு ஆட்சி பணியில கொடுக்க மாட்டோம்னு. ஆனா இந்த அமைச்சர்களா இருக்கவங்க ஆட்சி பணியில இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி தேர்தல் பொறுப்பாளரா கொடுத்துட வேண்டியது, அது கட்சி பணியில வராதா?
ம்.
ஏன்னா பிஜேபி ஜெயிக்க வைக்கணுங்கிறதான் அவங்களோட டார்கெட் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, மகாராஷ்டிரால வேற ரொம்ப குழப்பமான ஒரு அரசியல், இந்த ரயில்வே துறை மாதிரியே ரொம்ப குழப்பம் இருக்கு அதுலயும்.
ம்.
அதுல வந்து அஸ்வினி வைஷ்ணவுக்கு இடம் கொடுத்துருக்காங்க.
அங்கேயே வந்து தீக்க முடியல ரயில்வே துறையவே.
ரயில்வே துறையிலே இவர் எத்தனை கட்சி வேற இருக்கு, எல்லாம் ரெண்டு ரெண்டா இருக்கு, என்ன பண்ணுவாருன்னு தெரியல.
ம்.
ஆஹ் அதே மாதிரி காங்கிரஸ் காங்கிரஸ்ல வந்து இந்த இதெல்லாம் தாண்டி, இந்த நாலு மாநிலத்தை தாண்டி இடைத்தேர்தல்கள்லாம் வருது.
காங்கிரஸ்லயும் நேத்து மீட்டிங் போட்டிருக்காங்க.
ஏன்னா இங்க யூபிலையும் எம்பி எலெக்ஷன்ல நிக்கிறதுக்காக எம்எல்ஏக்கள் நின்றுருந்தாங்க. அதுல அகிலேஷ் யாதவ் உட்பட நிறைய பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால எம்எல்ஏ தேர்தலும் இடைத்தேர்தல் வருது.
ம்.
இப்ப Wayanad-லயும் இடைத்தேர்தல் வருது. அதெல்லாம் தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இப்பதான் மேலோட்டமா பிளான்ஸ்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஜார்க்கண்ட்ல கூட்டணி ஆட்சியில வேற இருக்கும். ஹரியானால பாஜக கிட்டத்தட்ட ஒரு மாதிரி காலியாகிற ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த ரெண்டு மாநிலமாவது நம்ம வந்து அஹ், தீவிரமா ஃபோக்கஸ் பண்ணணும். மகாராஷ்டிரால நம்மளோட கூட்டணியும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்லாம் சொல்லி மேலோட்டமா பேசியிருக்காங்க.
அதுக்கான அடுத்த கட்ட வேலைகள் இன்னும் ஆரம்பிக்கல.
ஆமா, இன்னொருத்தர் வேலையை ஆரம்பிச்சிருக்காரு, பிரசாந்த் கிஷோர், தேர்தல் வியூக வகுப்பாளர், கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ம். ஆமா, கட்சி அவர் வந்து ஜன் சுராஜ்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சாரு. அதை கட்சியா மாத்துவேன்னு வந்து ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து பல கட்சிக்கு வியூக வகுப்பாளரா இருந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. ஆனா ஜெயிக்கும்னு தெரிஞ்சவனு தான் அங்க போய் நிப்பாருல்ல. இப்போ வந்து இவர் கட்சிக்கே இவர் வந்து பல பிளான்ஸ் போட்டு வச்சிருக்காராம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜன் சுராஜ் கட்சி ஒரு தனிப்பெரும் கட்சியா அதிக இடங்கள்ல வெல்லும்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
பாப்போம் அந்த இயக்கத்தை கட்சியா மாத்தி என்ன பண்றாருன்ட்டு.
ஆமா, அதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டி. இப்ப பதினோரு இடங்கள்ல வெற்றி பெற்று வீட்டுல உட்கார்ந்துருக்காரு.
ஆமா.
எப்ப அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாம.
ஆ.
இப்ப அவருடைய முகாம் அலுவலகமா இருந்துச்சு. அங்கெல்லாம் நிறைய இடங்கள் ஆக்கிரமிப்பு இருந்ததுனால சந்திரபாபு நாயுடு உத்தரவின் பேர்ல அவர் முகாம் அலுவலகத்துல வர வழியில இருக்கிற ஆக்கிரமிப்புலாம் அடிச்சு நொறுக்கிருக்காங்களாம்.
புல்டோசர் வச்சா என்டிஏல சேர்ந்தோன்னு சந்திரபாபு.
ஆட்-, ஆட்களை வச்சுதான்.
ஓஹோ.
அதுலயே பயங்கர அப்செட். இப்ப என்ன சொல்றாருன்னா, அவரு வந்து ராகுல் காந்தி எலான் மஸ்க் கருத்தை வழிமொழிகிறார்.
ஆ.
இனிமேட்டு இந்தியாவில தேர்தல் நடக்கணும்னா வாக்கு இப்போ எந்திரத்தை வச்சு நடக்கவே கூடாது, வாக்குச்சீட்டு மூலம் தான் நடைபெறணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு.
இல்ல, அவருக்கு அந்த சந்தேகம் இருந்திருக்கு. போன தடவை நூத்தி ஐம்பத்தோரு இடத்துல ஜெயிச்சோம், இப்ப எப்படி பதினோரு இடம் தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கும் இருக்கு போல.
ஏன்னா நிறைய ஸ்கீம் வேற நம்ம கொண்டு வந்தோம், யாருமே ஆதரவு தெரிவிக்கலையா அப்படின்னு அப்செட்ல தான் இருக்காரு அவரு.
ம், என்னதான் ஆச்சு நமக்கு அப்படின்னு அவரே. ஆமா, இப்ப அந்த நாலு எம்பிக்கள் வச்சிருக்காரு. அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல பிஜேபிக்கு தான் ஆதரவு கொடுப்பாருங்கிற மாதிரி தான் இருக்கு அவரோட ஸ்டாண்டு.
இதோ ஆரம்பிச்சுட்டார்ல அச்சினி குமாரசாமி.
ம், என்ன சொல்றாரு?
ஆமா, அவர் வந்து கனரக தொழில்துறை அமைச்சரா இருக்காரு. குஜராத்ல மைக்ரான் டெக்னாலஜிங்கிற ஒரு கம்பெனி இருக்கு. இது அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு கம்பெனி.
ம்ஹும்.
இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த செமிகண்டக்டர்லாம் வந்து உற்பத்தி பண்றாங்க. இதை குஜராத்ல ஒரு பிளான்ட் அமைச்சிருக்காங்க. அந்த பிளான்ட் அமைச்சதுக்கு மொத்த முதலீடுன்னு பாக்குறப்ப இருபதாயிரம் கோடி சொச்சம். ஆனா அந்த கம்பெனி போட்டது என்னமோ நாலாயிரம் கோடி தான். மீதி பதினாறாயிரம் கோடியே பதினாறாயிரத்தி எழுநூறு கோடி மாநில அரசாங்கம் மானியமா கொடுத்துருக்கு.
ஓ, அமெரிக்க கம்பெனிக்கு இவங்க மானியம் கொடுக்குறாங்களா பாஜக அரசு?
ஆமா, அதுல எவ்வளவு வேலை வாய்ப்பு வரும்னா ஐநூறு வேலை வாய்ப்புகள்லாம் பெறுவோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஐநூறு வேலை வாய்ப்பு.
இது ஹெச் டி குமாரசாமி என்ன பண்ணாருன்னா, பாருங்க இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு.
ஐநூறு. ஆ.
இதை எடுத்துக்கிட்ட இவரு உத்தவ் சிவசேனா எதிர்கட்சி எல்லாம் பாத்தீங்களா, இவரே இப்பதான் அமைச்சரானார், இவரே கண்டுபிடிச்சிட்டாரு, ஊழல் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவர் பேக் அடிச்சு, இல்ல இல்ல செமிகண்டக்டர் உற்பத்தியெல்லாம் நம்ம தன்னிகரா விளையும்னு சொல்லிட்டு மோடி உருவாக்கின திட்டம் இது, யாரோ திருச்செல்லாம் பேசிக்கிட்டாங்க, என் கருத்து வேறப்பா அப்படின்னு ஜகா வாங்கியிருக்காரு.
ஆ. ம். ஓஹோ, சொன்னதை சொல்லிவிட்டாரு. சரி, அப்புறம் வாழ்த்து எதுவும் வந்துச்சான்னு தெரியல, கருத்தை மாத்திக்கிட்டாரு. நான் அமைச்சராயிருக்கேன், என்ன வாழ்த்தை நீங்க வரலையா அப்படின்னு
இருபதாயிரம் கோடி பட்ஜெட்டா, வாழ்த்து சொல்லுங்கப்பா அண்ணனுக்கு.
அதான் அப்படின்ட்டு அப்புறம் இப்ப கருத்தை யூட்டன் அடிச்சிருக்காரு. அதே மாதிரி இன்னொருத்தர் யூட்டன்லாம் இல்ல, டைரக்டாவே வந்து சொன்னது இப்ப பிரச்சனையா இருக்கு.
ம்.
என்டிஏ கூட்டணியில நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுனால அந்த கட்சியோட எம்பி தேவேஷ் சந்திர தாக்கூர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீதா மார்கி அந்த தொகுதியில தான் நின்று ஜெயிச்சிருக்காரு, சீதா பிறந்த இடம் இது அப்படின்லாம் பேசிட்டு போனார்ல அமித்ஷா, அங்க நின்று ஜெயிச்சவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, எனக்கு யாதவ்ஸும் முஸ்லிம்ஸும் ஓட்டே போடல, அவங்க ரெண்டு பேருக்கும் நான் எந்த உதவியும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னது இப்ப மிகப்பெரிய சர்ச்சையாயிருக்கு.
ம். ம்.
ஓட்டு போடாதவங்களுக்கு அப்ப எதுவும் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு வந்து இந்த சைடு தேஜஸ்வி யாதவோட கட்சிக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க.
ம், பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு.
ஆனா அவர் செய்ய மாட்டேன்னு சொல்றாரு வெளிப்படையா.
ஆனா ஆனா பாரு மோடியோட நிலைமை, ஒரு பக்கம் ஹெச் டி குமாரசாமி, ஒரு பக்கம் நிதிஷ்குமார், ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு.
ம். இல்ல, ஆனா நிதிஷ்குமார் கட்சியில இருக்கவர் கூட பிஜேபி மாதிரியே பேசினார் பாத்தீங்களா, முஸ்லீம்களுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதை சிலர் வந்து முன்னாடி பிஜேபி காரங்கெல்லாம் சொல்லி சர்ச்சையில மாட்டியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் நம்ம ஷோ பாக்குறாருன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு வாரம் பின்னாடி உள்ள ஷோவை தான் லேட்டா தான் பாப்பார் போல. நம்ம வந்து அந்த அமைச்சரவை அமைச்சப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம்ல, சோமண்ணா அப்படிங்கிறவருக்கு ஜல்சக்தி துறையில இணையமைச்சரா கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு.
ம்.
அது வந்து இப்பதான் கண்டுபிடிச்சு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, கண்டன அறிக்கை. கர்நாடகாக்காரருக்கு எப்படி நீங்க கொடுக்கலாம், ஏன்னா மேகதாது பிரச்சனை இருக்கு, இந்த பக்கம் வந்து காவேரியில இருந்து தண்ணி தர மாட்டேங்கிறாங்க, இப்படியான பிரச்சனை இருக்கும்போது நடுநிலையா இருக்க வேண்டிய மத்திய அரசு கர்நாடகா சேர்ந்த ஒருத்தரை வந்து ஜல்சக்தி துறையில போட்டீங்கன்னா எப்படி நியாயம் கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
ம்.
கேள்வி நியாயமான கேள்விதான், கொஞ்சம் லேட்டா வந்தாலும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் அதுல சொல்றாரு. இது என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க உள்ள ஆளும் திமுக அரசும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க, இவங்களோட கூட்டாளியா இருக்க காங்கிரஸ் கர்நாடகால இருந்துகிட்டு அவங்களும் ஏமாத்துறாங்க, இப்ப பார்த்தா பிஜேபி ஏமாத்துறீங்களே அப்படின்னு இருக்காரு.
ம்.
நீங்களுமா மக்களை இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்களே மூணு பேரும் சேர்ந்து அப்படின்னு இருக்காரு.
மக்களை ஏமாத்துறாங்க என்னைய.
அதிமுக தான் வந்து இதுல இருந்து விடுதலை கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
என்ன விஷயம்னா, அவரே பத்து தோல்வி அடைஞ்சு பத்து தோல்வி எடப்பாடி பழனிசாமி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அவரே ஓரமா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காராம்.
ஆஹ்
அவரு விக்கிரவாண்டியில வேற நான் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டு விலகி போயிருக்காரு.
ஆஹ்
அதனால இப்பதான் கொஞ்சம் அப்பாடா நம்மளை யாரும் பார்க்கல, இப்போ அறிக்கை விடுறோம் போறான்னு அறிக்கை எடுத்து வெளியே விட்டுருக்காரு.
விட்டுருக்காரு.
அதான் ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, ஆர்கே நகர்ல டிஎம்கே டெபாசிட்டே காலியாச்சு, அவங்க பல தேர்தலில் இதே மாதிரி இடைத்தேர்தலாம் புறக்கணிச்சிருக்காங்க, அதுக்குன்னு டிஎம்கே காலி ஆயிடுச்சுன்னு அப்ப அவங்க சொல்லிக்கிட்டாங்களா? அதே மாதிரி ஏடிஎம்கே இன்னும் கெத்தா வெயிட்டா தான் அங்க இருக்கும்.
ம்
சரி, அண்ணாமலையை தூக்கிட்டா திரும்பவும் நீங்க பிஜேபி ஜாயின் பண்ணிடலாம் ஒரு கேள்வி இருக்கு. இன்கேஸ் தமிழிசை அக்கா சும்மா தானே இருக்காங்க, ரெண்டு மூணு எவ்வளவு நேரம் இருந்தாங்க, தென் சென்னை தோத்து போயிட்டாங்க.
ம் ம்
இன்கேஸ் அவங்கள பிஜேபி தலைவர் ஆக்கிட்டா கூட்டணி வைப்பேன்னு கேட்டதுக்கு அண்ணாமலை இருந்தாலும் சரி, பில்லாடனி வந்தாலும் சரி,
ஆ பின்லாடன் எப்படி திரும்ப வருவாரு? சரி, ஓகே.
செத்து போயிட்டாரு அவருதான், யார் வந்தாலும் அதிமுக நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லைங்கிறாரு.
அவரு ம் பின்லாடனா ஆனா பாஜக தலைவரா யோசிச்சு பாத்திருக்கீங்க பாத்தீங்களா சார்?
தவெக விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிட போறது இல்லையா அறிக்கை கொடுத்திருக்காரு புஸ்ஸி ஆனந்த்.
ம். ஓ அப்படியா?
ஆமா
அவரே என் ஆனந்த் அப்படின்னு வேற பேர்லாம் மாத்தி வச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, என் ஆனந்த்ல அவர் வந்து என்ன சொல்றாரு, அன்றே தளபதி சொல்லியிருக்கார், பிப்ரவரி மாசமே வந்து தேர்தல்னு வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான், அதுக்கு நடுவில் எல்லா தேதியிலும் நாங்க வந்து போட்டியிட போறதில்லைன்னு சொல்லியிருந்தோம்.
ஆ ஆ புறக்கணிக்கிறோம்.
அதே நிலைப்பாடு தான் எப்பவும் அப்படின்ட்டு இருக்காரு அவரு என் ஆனந்த்.
ஓகே. ஆமா, அதே மாதிரி யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்குல்ல, அதுல வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எப்ப பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்ததுல, இப்ப நாளையில இருந்து யாருமே திமுக காரங்க மோஸ்ட்லி அங்க அன்னியூர் சிவாவுக்கு அவர் மட்டும்தான் பண்ணணுங்கிற மாதிரி இருக்கு பிரச்சாரம். ஏன்னா வந்து இந்த வாரத்துல இருந்து சட்டமன்றம் கூட போகுது இல்ல, கூடிருச்சுன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்க போகுது. அதுலதான் வந்து எல்லா அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் பிஸியா இருக்க போறாங்க. அதை முடிச்சுட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல ஒரு பிரம்மாண்ட கூட்டம் வச்சு, பொதுக்கூட்டம் வச்சு விக்கிரவாண்டியில முதல்வரே பிரச்சாரம் செய்வாரு அப்படின்னு திமுக காரங்களாம் சொல்றாங்க.
ம்.
அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ம்.
அதே மாதிரி செஞ்சி மஸ்தான் அப்செட்ல இருந்தாரு, மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டதுனால.
ம்.
இப்ப அவரை கூல் பண்றதுக்காக விழுப்புரம் மாவட்ட வடக்கு அவை தலைவரா நியமிச்சிருக்காங்களாம்.
ஓ, விழுப்புரம் மாவட்டத்துல வடக்கு அவையா? சரி, ஏதோ ஒரு புது
சரிப்பா, ஏதோ ஒண்ணு இருந்துக்கோப்பா, கோச்சுக்காதப்பா அப்படின்ட்டு இருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஆ,
நம்ம சொன்னோம்ல சர்வதேச நடவடிக்கை எடுத்துட்டாருன்னு சொன்னோம்ல.
ஓகே. அதுல கொஞ்சம் பேக் அடிச்சு இந்தாங்க இதை வச்சுக்கோங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு.
ஆமா. கடுமையாக உழை, வாழ்க்கையில் முன்னேறுவாய்.
டேய், நானே மாச சம்பளக்காரன்டா, எவ்வளவு உழைச்சாலும் அதே சம்பளம் தான்டா.
டீச்சர், என்னடா இது சீசனுக்கு தமிழ்ல கடல் மகன் எழுதி வச்சிருக்க,
நீங்க தான் சார் சொன்னீங்க பிரிச்சு படிச்சு பொருள் புரிஞ்சுக்கணும்னு. சி
அதுக்குன்னு இப்படியா பிரிச்சு மேயணும்?
ஓ சி சன்னா.
நீட் தேர்வு முறைகேடுகளில் ஈடுபட்டோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான்.
அப்ப முறைகேடுகள் நடந்துகிட்டு வருதுன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க அதானே?
தமிழர்கள் புத்திசாலிகள் ரஜினிகாந்த்.
அதான் கட்சியை ஆரம்பிக்காம எஸ்கேப் ஆயிட்டீங்களா வாத்தியாரே?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தவெக தேர்தலில் போட்டி போறதும் இல்லை, நாங்க ஆதரவு இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
தளபதி படத்துல ஒரு பாட்டு வரும்ல, தளபதி பேர் கொண்ட விஜய்னு சொல்ல மாட்டாங்களா?
தளபதி பெயர் கொண்ட அந்த பாட்டா?
அது அது ஆனந்த் என்ன ஆனந்த் இருக்காரே, தளபதி பேர் கொண்ட ஏன் விஜய்னு சொல்ல மாட்டாரு அவரு.
என் ஆனந்த் வந்து சொல்ல மாட்டார்.
விஜய்னு சொன்னா விஜய் கோச்சு போறா.
இல்ல, அது ஒரு அம்மா ரேஞ்சுக்கு கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன்.
டூ
அதிமுகல பண்றாங்கல்ல அந்த மாதிரி நம்ம ஒண்ணு கொண்டு வரணுங்க அப்படின்னு இப்ப ட்ரை பண்றாங்க.
இந்த மாதிரி ஓவரா இருக்கவங்க தான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். சரி, ஓகே. அதனால விஜய்க்கு அவார்டு கிடையாது.
ஆ.
விஜய் படத்துல ஒரு பாட்டு ஒண்ணு வரும்,
என் ஆனந்துக்கு எதுவும் கொடுத்தாதீங்க, என்ன ஆகுறது?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லம்மா.
சரி, ஓகே.
அதனால விஜய் படத்துல ஒரு பாட்டு வரும்ல, நான் ரெடி தான் வரவா அப்படின்னு அரசியல் குறியீடா அவர் பாடினாரு.
ஆமா
அதே பாட்டை பிரியங்கா காந்தி கொடுத்துடலாம், கூட ராகுல் காந்தியும் போட்டு விட்டுறலாம். ஏன்னா அவர் தானே தங்கச்சி கூப்பிடுறாரு தேர்தல் அரசியலுக்குள்ள வாமா அப்படின்னு.
ஆமா, முதல் முறையா போட்டியிடுறாங்க அஹ், பிரியங்கா காந்தி.
அதனால நம்மளும் அவங்கள வரவேற்று நான் ரெடி தான் வரவா.
ம். ஆமா, வாங்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.